ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதிக ஊட்டச்சத்து நிறைந்த தினை அரிசியில் நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு இனிப்பு laddu தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு அதிகமான பொருள் தேவையில்லைங்க. தினை அரிசி, வெல்லம், ஏலக்காய் இருந்தால் போதுங்க. சூப்பராக தினை laddu செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு நாம் இந்த தினையை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி சிறுதானியங்களில் கல் மண் தூசு அதிகமாக இருக்குங்க. அதனால் 2 டைம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி கழியிறேன். இந்த மாதிரி நீங்களும் கழிஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி கழியும் போது மேலே தூசெல்லாம் அப்படியே வந்துருங்க. அடியில் கல் வந்து தேங்கி நின்றுக்குங்க. இந்த மாதிரி கழிஞ்சதுக்கப்புறம் அரிச்சு எடுத்திங்கன்னா அடியில் கல் நின்றுக்குங்க. மேலே இருக்கிற தூசெல்லாம் அப்படியே வந்துருங்க. பாருங்கள், நல்லா அரிச்சு எடுத்துட்டேன். எவ்வளோ கல் மண் தூசு இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டர் விட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் laddu செய்யும்போது laddu நல்லா சாஃப்டாக வருங்க. இதுக்கப்புறம் இந்த லட்டுக்கு நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேங்க. குண்டு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த 1 கப் தினை அரிசிக்கு 3/4 கப் வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்குங்க. உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரம் கூட 3/4 கப் எடுத்துக்கலாம். நம்மளோட தினை அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சுங்க. பாருங்கள், 1 மணி நேரம் தண்ணியில் தினை அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இதுக்கப்புறம் தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா நிழல் காய்ச்சல்லையே 1 மணி நேரம் காய விட்டு எடுத்துக்குங்க. ஃபேன் கடியிலும் கூட வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தினை அரிசி முக்கால்வாசி நல்லா காஞ்சி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நாம் தினை அரிசியை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஈரப்பதம் இருக்குங்க. அதனால் இரும்பு வடைச்சட்டி விட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் அப்படியே கைவிடாமல் வறுத்திங்கன்னா தினை அரிசியில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா வறுபட்டு வந்துருங்க. பாருங்கள், கரண்டியில் எடுக்கும்போது அப்படியே லைட்டாக ஒட்டுச்சு. இப்போ கரண்டியில் விட்டு எடுத்திங்கன்னா அப்படியே பொல பொலன்னு நல்லா விழுந்துச்சுன்னா தினை நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் 2 ஏலக்காயும் இதோடையே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. ஏலக்காய் சேர்க்கும் போது laddu நல்லா மணமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த வறுத்த திணையை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டு எடுத்துக்குங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த 3/4 கப் வெல்லத்தை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. 10 நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும்.
பாருங்கள், இப்போ வெல்லம் முக்கால்வாசி நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த வெல்லத்தில் இருக்கிற கல் மண் தூசியெல்லாம் நீக்கிறதுக்கு வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னொரு பேனில் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கங்க. கண்டிப்பாக வடித்து எடுத்துக்குங்க. சில டைம் நிறைய கல் மண் தூசி இருக்கும். சைட் பை சைட் நம்மளோட தினை அரிசியும் நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்தளவு ஃபைன் பவுட்ரு அரைக்க முடியுமோ அந்தளவு ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்குங்க. இதுக்கப்புறம் லைட்டாக கொர கொரன்னு இருக்குங்க. நான் ஜல்ரை வச்சு சலிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஜலிச்சதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பவுட்ரு ஆயிடுச்சு. நம்மளோட பாகும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி கையில் விட்டு பிசைஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா பிசு பிசுன்னு இருக்கணுங்க. கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மாவு பிசைறதுக்கு நம்ம இன்னொரு பவுலில் மாவை கொட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஃபஸ்ட்டு கரண்டிலேயே லைட்டாக கிளறி விடுங்க. ஏன்னா பாகு சூடாக இருக்கும், கையில் பிசைய வேண்டாம். கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்க்கும்போது இந்த laddu நல்லா மணமாக இருக்குங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாகு சூடாக இருக்குங்க, கரண்டிலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் மீதம் உள்ள பாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாவை கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, அதிகமாக விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் கிளறக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் அதிக குவான்டிட்டி செய்கிறதுனா மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கை விட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அதுக்கப்புறம் மீதமுள்ள பாவையும் சேர்த்து நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டிங்கன்னா நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவம் சூப்பராக வந்துருங்க. பாருங்கள், உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு இந்த மாவு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நான் உருண்டை பிடிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உருண்டை பிடிக்க வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி மீதி உள்ள மாவையும் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்தளவு உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், நான் எல்லா மாவையும் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துட்டேன். நம்மளோட தினை அரிசியில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு laddu ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தினை அரிசியில் ஊட்டச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு திணையில் இந்த மாதிரி லட்டாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.